Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம அதற்கு அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
நண்பர்களே, நம்ம ஸ்மால் கேப் லிஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Gujarat Narmada Valley Fertilizers and Chemicals. Subsequent குவார்ட்டருக்கு இது என்ன பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்ம் இருக்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் இப்போ நியூட்ரல் இருக்குது. நார்மலாக இப்போ ஃபெர்டிலைசர்ஸ் அண்ட் CHEMICALS கம்பெனிஸ் எல்லாமே வந்து ரேஞ்ச் பவுண்ட் அண்ட் சைடு வேஸில் தான் போய்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க இந்த வருஷம் கொஞ்சம் ப்ராஃபிட் வந்து எஸ்டிமேஷனை பீட் பண்ணி கொண்டு போனாங்கன்னா மேலே வந்து அப் ட்ரெண்ட் மேலே பிரேக் அவுட் ஆகி மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். சரி, இப்போ இவனுடைய ஃபண்டமெண்டலாக பார்த்தோம்னா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க, ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் ஆல்மோஸ்ட் ஃப்ரீ. பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ், குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயரில் வந்து முப் நெட் ப்ராஃபிட் முப்பத்தி நாலு புள்ளி ஒன்று பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ இருபத்தி ஒன்று புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபா கம்மியாக இருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து பன்னெண்டு கோடி ரூபா கம்மியாக இருக்கு. இபிஎஸ்சி புள்ளி எட்டு பாயிண்ட் எயிட் பர்சன்ட் கம்மியாக பாயிண்ட் எயிட் பாயிண்ட் கம்மியாகி இப்போ எட்டுங்கிற லெவலில் நிற்கிறான். இப்போ இதில் வந்து ஒரு சின்ன சிக்னிஃபிகண்ட்டாக நான் பார்த்தது என்ன அப்படின்னு சொன்னாக்க, கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு குவார்ட்டராக வந்து பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் வந்து அவனுடைய நெட் ப்ராஃபிட்டோ ரெவென்யூவோ வந்து பார்த்தோம்னாக்க மேலே வரல. ஆனால் அஞ்சு குவார்ட்டர் கழிச்சு இப்போ ஜூன் மாதத்துக்கு ஃபஸ்ட் டைம் வந்து ஜூன் மாதத்துக்கு இவன் கொஞ்சம் கூட எடுத்திருக்கிறான். இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது பாசிட்டிவாக வந்திருக்கு. அதனால இது செப்டம்பர் டிசம்பருக்கு பாசிட்டிவாக வருமாங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். பாசிட்டிவாக ஏதோ கொஞ்சம் வெளிச்சம் தெரியுதுங்கிறது நம்மளுடைய புரிதலாக இருக்குது. அதே சமயத்தில் எம்எஃப்பும் எம்எஃப் என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னா தன்னுடைய ஹோல்டிங்கை ரெண்டு புள்ளி எண்பத்தேழு பர்சன்ட் இறக்கி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸும் ஹோல்டிங்கை புள்ளி இருபத்தி ரெண்டு பர்சன்ட் இறக்கி வச்சிருக்கிறாங்க. நம்ம வந்து இதோட இபிஎஸ் தகவல்கள்லாம் தூக்கி நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டோம். அந்த வரிசையில் நம்ம இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழுலேருந்து அறநூற்றி பதிமூணு வரைக்குமான ஒரு ரேஞ்சும், செகண்ட் குவார்ட்டருக்கு அப்படின்னு வரும்போது எண்ணூற்றி பதினொன்னுலேருந்து அறநூற்றி பதினெட்டுக்கான ஒரு ரேஞ்சுமா எஸ்டிமேஷனை பொறுத்த வரைக்கும் இருக்குது. இப்போ இந்த எஸ்டிமேஷனையே இவன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இதோடைய ரேஞ்ச் வந்து எங்கே மாறுது அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எண்ணூற்றி முப்பத்தி ஒன்றுங்கிற ரேஞ்சுக்கு மாறுது. ஸோ இப்போ இவன் வந்து இவனுக்கு செகண்ட் குவார்ட்டரில் இதே அளவுக்கான எஸ்டிமேஷன் லெவலுக்கே எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க இது எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சை உடச்சு ஆயிரத்தி இருபதை தொடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதலாக இருக்குது. நம்ம இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து சார்ட்டில் நம்ம மார்க் பண்ணுவோம். இவன் ரேஞ்சு பவுண்டை உடைக்கணும், எஸ்டிமேஷனை காட்டிலும் கூட எடுத்தான்னா இதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல மிட் பாயிண்ட்டாக செயல்படக்கூடிய வந்து ரேஞ்ச் வந்து அறுநூத்தி அறுபத்தி எட்டுலேருந்து அறுநூத்தி எழுபத்தி ஏழு மிட் பாயிண்டாக செயல்பட்டு இருக்கு. அறுநூத்தி அறுபத்தி எட்டை உடச்சி கீழே உடச்சி ஒரு பெரிஷ் கேண்டிலாக ஃபார்ம் ஆனான்னா ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸு இது ரேஞ்ச் பவுண்டு அறுநூத்தி பதிமூணுலேருந்து அறுநூத்தி பதினெட்டுங்கிற லோயர் சைடு ஆஃப் ரேஞ்சு வந்து இருக்குது. அதையும் உடச்சி கீழே இறங்கினாங்க இறங்கினான்னா சப்போர்ட் லெவல்னு பார்த்தோம்னா ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று, நானூற்றி தொண்ணூற்றி ஏழு, நானூற்றி பத்தொம்போதுக்காக இருக்குது. இந்த ரேஞ்சை கீழே உடைக்கும் போது சப்போஸ் இவன் வந்து இந்த ரேஞ்சுக்கே வராமல் அறுநூத்தி எழுபத்தி ஏழை உடச்சி மேலே போகும்போது எழுநூற்றி எழுநூறை உடச்சி மேலே போனான்னாக்க எழுநூற்றி ஐம்பத்தி ஒம்போதுக்கான ஒரு ரேஞ்சு எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு டு எண்ணூற்றி பதினொன்றுங்கிறது ரேஞ்ச் இந்த ரேஞ்சோட ஒரு டாப் லெவல். ஸோ இப்போ இந்த ரேஞ்சில் எந்த லெவல் வரைக்கும் இவன் ட்ரேட் ஆகுறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஒன்ஸ் இப்போ எண்ணூற்றி பதினொன்றுன்னு இந்த ரேஞ்ச் பவுண்டு உடைக்கும் போது இவனோட ரெசிஸ்டன்ஸ் லெவல் எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சு, ஆயிரத்தி இருபத்தி ஒன்று மேக்ஸிமமாக இப்போதைக்கு இப்போ இருக்கக்கூடிய நம்ம நிலையில் வந்து இந்த இபிஎஸோடைய லெவலில் பார்த்தோம்னா ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு. இது ஒவ்வொரு இபிஎஸ்லேயும் அவங்க எடுக்கக்கூடிய இபிஎஸோட ரே இதுக்கு ஆக்சுவல் ரிசல்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இதில் இருக்கக்கூடிய ப்ரைஸோட ரெசிஸ்டன்ஸ் லெவல், சப்போர்ட் லெவல் எல்லாமே நமக்கு மாறும். ஸோ இப்போ இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரேஞ்சுங்கிறது திருப்பி ரீகால் பண்ணோம்னா ரேஞ்சுங்கிறது அறுநூத்தி பதிமூணுலேருந்து அறுநூத்தி பதினெட்டு லோயர் சைடாகவும் ஹையர் சைடு வந்து எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழுலேருந்து எண்ணூற்றி பதினொன்றுங்கிற லெவலில் ரேஞ்சு இருக்குது. இதில் நடுவில் நம்ம கவனிக்க வேண்டியது மிட் பாயிண்ட்டாக இருக்கக்கூடியது அறுநூத்தி அறுபத்தி எட்டுலேருந்து அறுநூத்தி எழுபத்தி ஏழு. இதை உடச்சி ஒரு அந்த ரேஞ்சிலேயே ஒரு குட்டி ஷார்ட் டேர்மாக அவன் திரும்புறான்னா எழுநூற்றி ஐம்பத்தி ஒம்போதுங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். சரி, அவன் அறுநூத்தி பதிமூணுங்கிற லோயர் லெவல் ஆஃப் ரேஞ்சை கீழே உடச்சி ஒரு பெரிஷா செட் ஆனான்னா ரெசிஸ்டன்ஸ் லெவல் ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று, செகண்ட் ரெஸ் சாரி சப்போர்ட் லெவல் ஐநூற்றி ஃபர்ஸ்ட் சப்போர்ட் லெவல் ஐநூற்றி ஐம்பத்தொன்று, செகண்ட் சப்போர்ட் லெவல் நானூற்றி தொண்ணூற்றி ஏழு, தேர்ட் சப்போர்ட் லெவல் நானூற்றி பத்தொம்போது. சப்போஸ் இந்த ரேஞ்சை வந்து டாப் சைடு எண்ணூற்றி பதினொன்று உடச்சி அவன் மேலே போகும்போது ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் வந்து எண்ணூற்றி எழுபத்தஞ்சு, செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் ஆயிரத்தி இருபத்தி ஒன்று, தேர்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு. ஸோ இப்போ இவன் அடுத்தடுத்து எடுக்கக்கூடிய குவார்டர்லி ரிசல்ட் இபிஎஸோட ரிசல்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ் அண்ட் சப்போர்ட் லெவல் வந்து மாறும், சேஞ்ச் ஆகும். அநேகமாக தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நமக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க தயவு செஞ்சு லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு உதவ ஷேர் பண்ணுங்க, நட்புக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்.